ஏ அறுதலி, இது என்னது? இது என்னதுல? நாய்க்கு தாலி கட்டிய ganesan. ஊர் மாடு மேய்க்க விட்டுருவேன். ஊர் மேய்ஞ்சவனை சொட்டலம்பெல்லாம் எண்ணி விடுவேன். நீ பத்திரமா வச்சுக்க. பக்கத்தில் இப்போ ஆள் இருக்குது, இல்லைன்னா தோலை உரிச்சு உப்பு கணம் போட்டுருவேன். ஊர் மேய்ஞ்சவனை, நக்குனவனை, விஷப்பாம்பா நக்குன பாம்புன்னு வை. உங்களுக்கும் நாய்க்கும் எப்போ முதலிரவு?
ஏழை இப்படி பண்றீங்க நீங்க? கிறுக்கு மெண்டல் போயிடலாம். சி.
முதலிரவா? இல்லை கொஞ்சமாவது உனக்கு மூளைங்கிறது இருக்கால? உன் மரமண்டையில் இருக்கா இல்லையால? அந்த ஆண்டவே மூளையத்தான் வச்சாலும் களிமண் வச்சு அழுத்துறானா உனக்கு? நாய் கூட முதலிரவு பண்ணுவாவ? நீ என்ன மாமா போயிடால?
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா
கரிப்பு
ஏன்னா எங்க போட்டு சாடிறாங்கம்மா.
ஒரு கைத்துல நாய் சாவுல.
அம்மா வந்துருங்கம்மா.
நீ மனசு கஷ்டமா இருந்தா பாட்டால வாங்கி குடிங்க. பாட்டால வாங்கி குடிக்கணுமா? ஏ அசிங்க அசிங்கமா எழுதி போடுறத கெட்டனம் பிடிச்ச பையன் நீ உயிரோட லாந்தியா இந்த நாட்டில்? இந்த நாட்டில் என்ன மாதிரி உத்தமங்க இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் மழையே பெய்யுது. ஒன்றை மாதிரி பொறுக்கி போய் இருக்க போய் தான் மழையும் பெய்யாமல் காட்டை காய போட்டு போகுது. ஊர் மெஞ்சவன் அவுட்டை பிடிச்சி கிழிச்சு விடுவேன். பாட்டை வாங்கி குடிக்கணுமா? பாட்டை உனக்கு தான் ஊற்றணும் கள்ளிப்பாலை. இவன் ஒரு காம கொடுறேன், யாரும் லைக் போடாதுங்க, பச்சை பச்சையாக எழுதி போடுங்க. பச்சை பச்சையாக எழுதணுமா? இல்லை உன் மூஞ்சி லட்சணத்தை நல்லா பார்த்தோன்னே தெரியுது, நீ ஊர் ஊராக மேய்த பைய. ஆமாம், அப்படியே காஞ்சி போய் அலையுதே, என்னது கிடைக்கும், என்னத்தை பண்ணலான்ட்டு. நீ என்ன வந்து காம கொடுறீங்க, மூஞ்ச உடச்சிருவோம்ல. இல்லை அசோக்கு, பச்சை பச்சை எழுதுவீங்களா? யாருக்குனே பச்சை பச்சை எழுதி ஊருக்குள்ள தலைக்கட்டோட ஆக்கிட்டிய, காரி துப்பு தான் ஊருக்குள்ள. இதில் வேற பச்சை பச்சை எழுத போறான். பச்சை பச்சையா பச்சை பச்சை எழுதணும், கிழிச்சு விடுவேன் வாய. இல்லை என்ன மேலே ஒரு இந்த தேங்காய் மண்டை ஒரு இருக்கான் பாரு, அவன் ஒன்று. இந்த கீழே பாரு தலையில் காக்கா பேண்ட் வச்சுட்டு போன மாதிரி இருக்க மாதிரி இவன் ஒன்று. இன்னைக்கு ஃபுல்லாக இருந்து எல்லா வீடியோலையும் மேலே இருந்து கீழே வரைக்கும் இதைத்தான் அனுப்பிக்கிட்டே இருக்கானுங்க. பியாதியில் போகிறவனுக்கு, கொல்லையில் போகிறவனுக்கு, உங்களுக்கு வேறு வேலை சொல்லியே கிடையாதுல்ல. முழுசா இதே செல்லில் எவன் வீடியோ போடுவோம் என்ன பண்ணலான்னு இப்படி வரைக்கும் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே. ஏன்னா உங்கள் மூஞ்சில எனக்கு பார்க்கவே பிடிக்கல. ஒளிஞ்சு போங்களே எங்கேயாவது வந்து சேருதாங்க. என் மேலே தான் வந்து வாரம்ல யார் தான் வந்து யார் யாருன்னு யார் தான். நாய்க்கு தாலியை கட்டி போட்டு மச்சானோட முதல்வர் கொண்டாடும் கருவாயே. நாய்க்கு தாலியை கட்டினாவளா? நீ பாத்தியோ? நீ பாத்தியாங்கம்ல? எங்க இருந்துல வாரிய? இலவைக்க இலவைக்க இல ஏ பேப்பர் ராவு செத்தருதலி ஊர் மாடு மேய்ச்ச பயல தூக்கி போட்டு வாயிலே மூச்சு போடுவேன். மச்சானோட வந்து அவுத்து போட்டு ஆறுனாவ, இவன் வந்து விளக்கு பிடிச்சாவ, வாயில முதல் வசம் போச்சு தேயில. நீல மனசு பிறவியால குஞ்சு செத்த பயல சேருது பாரு எல்லாம். இல்லை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒரு வேலை சொல்லி இல்லல்ல, நல்ல கரிஞ்சோறு எடுத்து தின்னுட்டு வீட்டில் நல்ல மல்லாக்க விட்டத்தை பார்த்துட்டு படுத்து தூங்கலாம்ல. என்ன சும்மா இருக்க முடியலையோ? கையை காலை வச்சுக்கிட்டு அரிப்படுத்தி பேல இதுயோ அரிப்பு அப்படி எடுக்கல உனக்கு கீழே இருந்து மேலே நிக்கி. இன்னும் எழுதி எழுதி போட்டு நீ கண்ட கண்டதெல்லாம் அனுப்பி கையில் நறு இப்படி தான் வரப்போகுது வெண் குஷ்டம். ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சும்மா இருக்க மாட்டேக்கானுங்களே.
அதிகமாக புடுங்குறது வந்து இந்த என் போட்டோ வச்சிருக்கவனுக்கு தான் அப்படி புடுங்கி எரியுது. ஆமாம், இன்னும் அவ்வளோ பேரும் சாவத்தான் போகிறேன். உங்கள் மூஞ்ச பார்த்தா தான் காலையில் கக்கூசு பிளியாக போகுது. பிளியாக போதா இருந்து நல்லா கரைச்சி குடிச்சிட்டு வா. நேற்று நைட்டு இருக்க ஆரம்பிச்சான், இப்போ வரைக்கும் இன்னும் இருக்கான். காலையிலேயே நாண்டுக்கிட்டு நின்னு சாவுறானே. முட்டாப்ப வந்து ஏமல இப்படி உயிரை எடுக்கிய, என் தாலியை அறுக்கிய. வாரவன் புள்ள என் மேல தான் ஏறு ஏறுன்னு ஏறுதான். காரிட்டு மூஞ்சில் தீப்பிற பாரு. உங்க மூஞ்செல்லாம் முழிச்சா போற காரியம் விளங்குமால? தூ. ஏல, இது என்னது? இது என்னதுல? இல்ல, உன் புத்திக்கும் உன் ஞான அறிவுக்கும் உன் திறமைக்கும் நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுல. நீலாம் நல்ல நாலு அரளி கொட்டையை அரைச்சி தின்னுட்டு அப்படி செத்துருல. செத்தாறுதலி. பாம்பு எங்க இருந்துல பீறிக்கிட்டு வருது? சாதனம் என்ன பண்ணுதா? மேஞ்சவனே, கிழிச்சு விடுவேன், கிழிச்சு உன்னை.